வெற்றி சக்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம். அவங்க எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம வெற்றி வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்திருக்காங்க. அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, மருத்துவர் வந்து செக் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல அத்தைக்கு எதுவும் ஆகாதடா, நம்ம பார்த்துக்கலாம்டா அப்படின்னு தான் பேசிகிட்டு இருக்கப்ப இவங்க சாப்பிட்டே வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன், அதனால தான் எல்லாமே வந்து லோ ஆயிடுச்சு. இப்போதைக்கு நீங்கள் இவங்களை சாப்பிட வைங்க, இவங்களுக்கு பிடிக்காத விஷயம் எதுவும் இருந்துச்சுன்னா அதுபடி நடந்துக்காதீங்க, கொஞ்ச நாள் இவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே எல்லோரும் நடந்துக்கங்கிற மாதிரி மருத்துவர் வந்து பேசுகிறாங்க. இல்லாட்டி உங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அப்புறம் அங்கேயும் இதே மாதிரி இருந்தாங்கன்னா நிலமை கொஞ்சம் மோசமாகிடும், பார்த்துக்கங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல மருத்துவர். இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க செல்வமுருகன் வெற்றியோட அப்பாவும் நம்ம சரண்யாவும். என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, இப்போ சக்தியை வந்து நம்மளால் எப்படி வீட்டை விட்டு போக சொல்ல முடியும், அம்மா நமக்கு முக்கியமாச்சே. அம்மாவும் ரொம்ப பிடிவாதமாக வந்து சக்தி வீட்டிலே இருக்கக்கூடாதுங்கிறாங்க. சக்தி இந்த வீட்டுக்காக என்னென்னலாம் செஞ்சுருக்கா, அவள் ஃபேஸுக்கு முன்னாடி நின்று நம்மளால் எதுவும் பேச முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மருந்து மாத்திரையெல்லாம் வந்து ரெகுலராக கொடுத்துருங்க, இல்லாட்டி அதனாலேயும் வந்து பிரச்சனையாகும், சாப்பிட்டதுக்கப்புறம் கொடுங்கங்கிற மாதிரி தான் தன்மையாக சொல்லிட்டு மருத்துவர் மட்டும் போகிறாங்க. வெற்றி நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லி சக்தி வந்து பால்கனியில் நின்று பேசுகிறாங்க. என்னப்பா நீ எதுவும் பிரச்சனை பண்ணிடாத. பிரச்சனை பண்ணல, அத்தை என்ன கேட்டாங்களோ அதை செய்ய போகிறேன், நான் வீட்டை விட்டு போக போகிறேன். நான் வீட்டை விட்டு போயிட்டா அவங்க நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தாங்கன்னா மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடுவாங்களே, நான் போக போகிறேன், நீ பார்த்துக்க, இது தற்காலிகமாக வந்து பிரிவாக இருக்கும். ஏன்டி இப்படியெல்லாம் சொல்கிற, நமக்குள்ளே பிரிவே வரக்கூடாதுன்னு தான் நான் யோசிக்கிறேன், நீ பிரிவு வரணும்னு நினைக்கிற, நம்ம அப்படி என்ன தப்பு பண்ணோம்? அத்தையை வந்து வெளில கொண்டு வரதுக்காக நீ எவ்வளோ வந்து பாடுபட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் சொல்லி என் மனசை வந்து கஷ்டப்படுத்தாதங்கிற மாதிரி தான் வெற்றி வந்து கேட்குறாங்க. அது உனக்கு தெரியுதுடா, இருந்தாலும் அத்தைக்கு எனக்கும் இல்லை கருத்து வேறுபாடுனால தான் பிரியிறோம், இது என்ன சொல்கிறேன்னு தெரில, அத்தை என் மேலே வந்து தப்பான அபிப்பிராயம் வந்து வச்சுருக்காங்க, அது எதனால் வந்துச்சுன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியலங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க. இப்போ நம்ம அத்தையோட ஹெல்த் இஷ்யூ தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு இப்போ நான் செய்கிறது சரி, நான் நீங்கள் செய்கிறது தப்புன்னு சொல்லி மல்லு கட்டினா மிகப்பெரிய பிரச்சனையாக தான் ஆகுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னே நீ ரொம்ப வந்து கெட்டிக்காரி தான் அப்படின்னு சொல்லி கீழே வந்து எல்லார் மத்தியிலையும் வந்து போகலான் தான் முடிவு எடுத்திருக்காங்க. சரண்யா வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிவு எடுத்திருக்காங்க. சக்தி வந்து வீட்டை விட்டு போக சொல்லிடலான்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க போல இருக்குது. சரண்யா கிட்ட வந்து அண்ணி என்ன அண்ணி ஏன் மூஞ்சி தூக்கி வச்சிருக்கீங்க, என்கிட்ட எதுவும் கோவமா ஏதாவது கேட்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கா ஒன்றே ஒன்று மட்டும் செய்கிறேன்னு சொல்லு சக்தி, முடியாது மட்டும் சொல்லிடாத, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிடுறியா, நீ போனால் மட்டும்தான் அம்மா வந்து நிம்மதியாக இருப்பாங்கன்னா, எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லை, வீட்டை விட்டு வெளியில் போங்கிற மாதிரி கையை தூக்கி காட்டுறாங்க அந்த இடத்துல.
மாடியில் வந்து அவங்களே வீட்டை விட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அவங்களா வந்து முடிவு எடுத்திருந்தாங்கன்னா இந்த அளவு பிரச்சனையாக இருக்காது. ஏன்னா மாடியில் பேசும்போது இந்த வீட்டில் சரண்யா அண்ணியும் ஒரு பக்கம் மாமனாரும் எவ்வளோ வந்து எமோஷ்னலாக வந்து எனக்கு கனெக்டிவாக இருந்தாங்க. நான் சோகமாக இருந்தால் அவங்க வந்து ஏமா சோகமாக இருக்க, சக்தி எப்போதும் வந்து தில்லாதமாக இருந்து பழக்கம்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுவாங்க. அவங்களுக்காவது நான் சீக்கிரம் வந்து வீட்டுக்கு வரணும்னு தான் யோசிச்சுட்டு இருந்தவங்க. இப்போ சரண்யாவே இது மாதிரி சொன்னோன்னே பேரெதிர்ச்சியாய் அழு அழுன்னு அழுகுறாங்க. பார்த்தீங்களா சரண்யா நீ என்ன வார்த்தை சொன்னாங்கன்னு நீங்களா சொல்லுங்கள். எனக்கு ரங்கநாயகி ரொம்ப முக்கியமா, அதுவும் இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு எல்லாமே வந்து தலைவன்லாம் கிடையாதுமா, தலைவி ரங்கநாயகி தாம்மா. அவள் எடுத்த முடிவு தான் இந்த குடும்பம் இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து நல்லா கம்பீரத்தோடு நிற்கிது. நீ போமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாமா நீங்களும் இப்படியா சொல்கிறீங்க, என்னால் நம்ப முடியல. மனசை கல்லாக்கிட்டு தான் சொல்கிறோமா, எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லை. சக்தி வந்து ரொம்ப எமோஷ்னலாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அம்மா சாப்பிடுமா, சக்தி வந்து வீட்டை விட்டு போக போகிறான்னு சொல்கிறாங்க. இருப்பினும் ஜூஸும் குடிக்க மாட்டேங்கிறாங்க, மருந்து மாத்திரையும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவங்களோட கோவம் எப்படி இருக்குன்னா, சக்தி இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் மட்டும்தான் மருந்து மாத்திரை சாப்பாடு எதுவாக இருந்தாலும் சாப்பிடுவேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாடிக்கு வந்து போகிறாங்க. லக்கேஜ்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வேணா அம்மாட்ட பேசிட்டா மருந்து மாத்திரை சாப்பிட்ணும், அதுலேயும் எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்புறம் ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்க்கணுங்கிற மாதிரி தான் மருத்துவர் வந்து சொல்கிறாங்க. அதனால் இந்த விஷயத்தில் நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம். நம்ம எதுக்காக இது மாதிரி முடிவு எடுத்திருக்கோம், அத்தையை நல்லா இருக்கணும்னு தானே நினச்சி தானே முடிவு எடுத்திருக்கோம். அதனால் வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு அத்தை மட்டும்தான் நமக்கு முக்கியம். ஏய் என்னால் முடியலடி, உன்னை பிரிஞ்சு என்னால் எப்படி இருக்க முடியும், கஷ்டம்தான். இருப்பினும் சில பேரால் நம்ம அவங்க சந்தோஷமாக இருப்பாங்கன்னா நம்ம பிரியரில் எந்த விதத்துலையும் தப்பு இல்லை. நம்ம மனசளவில் பிரிய போகிறோம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. நம்ம எப்படி இருந்தாலும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் தான் நினச்சிட்டு இருக்க போகிறோம். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு கீழே வராங்க. கீழே வரப்ப பரம்பரை நகை கொடுத்தாங்களே, பரம்பரை நகையும் பட்டு புடவையும், இந்த புடவையை ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நகையும். அத்தை நமக்குள்ளே இருக்கிற மனஸ்தாபம்லாம் தீந்துருச்சுன்னு தான் நினச்சேன். ஆனால் அது திருப்பியும் விட்ட கூட தொட்டக்கரைன்னு சொல்கிற மாதிரி வரும்னு எதிரே பார்க்கல. என்னை மன்னிச்சிருங்க அத்தை. அப்படி எதனால வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சுன்னு தெரியவே இல்லை. மற்றவங்க என்கிட்ட எப்போதும் போல் உங்களை பற்றி தப்பாக சொல்லியிருக்காங்க, உங்கள்கிட்ட என்னை பற்றி தப்பாக சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் நீங்கள் நம்புகிற மாதிரி இருக்கீங்க, அதான் பிரச்சனையே. என்னை மன்னிச்சிருங்க அத்தை. இந்த வாட்டி நீங்கள் கொடுத்த நகையும் புடவையும் நான் வச்சுருக்கேன். இதை நான் என் மருமகிட்ட கொடுக்கணும்னு நீங்கள் சொல்லி ஆசைப்பட்டீங்க. ஆனால் என்னால் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு அத்தை, சாரி. திருப்பி ஒரு நாள் உங்கள் மனசை வந்து திருப்பி முதலேருந்து கவருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் வீட்டை விட்டு போக போகிறேன் அத்தை, இனிமேட்டாவது உங்கள் ஹெல்த்தை நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. இதை விட்டால் எனக்கு வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி தான் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சக்தி. இருப்பினும் ரங்கநாயகம்மா வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் தான் ரூமில் பார்த்துட்டு இருக்காங்க தவிர கோவப்பட்டு பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, இவளே விட்டு விட்டு போகிறேன்ட்டான், இனிமேட்டு என்ன கவலையும் இல்லைங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ரங்கநாயகம்மா. சக்தி இது எல்லாம் ரொம்ப எமோஷ்னலாக கதறி கதறி அழுகுற மாதிரி காட்டி இந்த எபிசோடு வந்து அருமையாக வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம்.